மாண்புமிகு வேலுமணி சொன்னார், கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியாக வரும்னு. அது அண்ணாமலை திரைப்படத்தில் வில்லன் பேசுகிற வசனம். அவர் வில்லன் பேசுகிற வசனத்தை பேசிவிட்டார், போய்விட்டார். எனவே அவருக்கு ஒரே ஒரு பதிலை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக வரும் தான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் போடுகிற கணக்கை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் இரு, நான் பேசி முடிச்சிடறேன், அப்புறம் நீ பேசின. தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவிகள் போடுகின்ற கணக்கு புதுமை பெண் கணக்கு, பள்ளி குழந்தைகள் போடுகின்ற கணக்கு காலை உணவு கணக்கு, மாணவர்கள் போடுகின்ற கணக்கு தமிழ் புதல்வன் கணக்கு, இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு இல்லத்தரசிகள் போடுகின்ற கணக்கு கலைஞர் உரிமை தொகை கணக்கு, பேருந்திலே பயணிக்கின்ற பெண் பயணிகள் போடுகின்ற கணக்கு விடியல் பயண கணக்கு, உங்கள் கூட்டணியில் இருக்கின்ற ஆணவ ஒன்றிய அதிகார அரசு போடுகின்ற கணக்கு அதிகார மமதை கணக்கு, அதற்கு எங்கள் முதல்வர் போடுகின்ற எதிர்கணக்கு மாநில சுயாட்சி கணக்கு, இதை பார்த்து சிறுபான்மையினர் போடுகின்ற கணக்கு பாதுகாப்பு கணக்கு, மக்கள் எங்களுக்கு போடுறது கூட்ட கணக்கு, மக்கள் உங்களுக்கு போடுறது கழித்தல் கணக்கு, நீங்கள் சேர்க்கிறது பாவ கணக்கு பழி கணக்கு, எங்கள் முதல்வருக்கு இருக்கிறது நியாய கணக்கு, சத்திய கணக்கு, உண்மை கணக்கு. அண்ணா இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, 2026 234 கணக்கு சரியா வரும். தமிழ்நாடு போராடும், தமிழ் வெல்லும், dravida munnetra kazhagam வெல்லும். நன்றி, வணக்கம்.